கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் முதல் வாரம் வெள்ளிக்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, அருள்மிகுந்த ஆண்டவர் இந்த நாள் முழுதும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதித்து நிறைவுள்ள மக்களாய் வாழச் செய்து தன் அன்பு கரங்களை தாங்கி வழி நடத்துவாராக. உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நாம் எல்லோருமே ஏற்றுக்கொள்ளப்பட, அங்கீகரிக்கப்பட, அரவணைக்கப்படவே ஆசைப்படுகின்றோம். இது மனிதனுக்கு மட்டுமல்ல, நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா உயிர்களுக்கும் இதுவே விருப்பம். நம் வீட்டில் இருக்கின்ற நாம் நாயை கூட கொஞ்சம் நாம் விலக்கி வைத்தோமெனில் அது ஓரமாய் போய் அமைதியாய் படுத்துக்கொள்ளும். கவனித்திருக்கின்றீர்களா? அது கூட நம்முடைய அருகாமையை விரும்புகின்றது, நம்முடைய புறக்கணிப்பை அது ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் நம்முடைய வாழ்விலே எப்போதாவது புறக்கணிக்கப்பட்ட நிலையிலே உடைந்து போன நிலையை நீங்கள் நின்றிருந்ததை உணர்ந்திருக்கின்றீர்களா? என் குடும்பம், என் நண்பர்கள், என் உறவுகள், என்னோடு வேலை செய்பவர்கள் என்னை ஒதுக்குகின்றார்கள், என்னை உதாசீனப்படுத்துகின்றார்கள், என்னை புறம் தள்ளுகின்றார்கள், என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னோடு பழக அவர்கள் கஷ்டப்படுகின்றார்கள், என் உதவி அவர்களுக்கு தேவையில்லை, என்னுடைய இருப்பு அவர்களுக்கு தேவையில்லை என்பதை அவர்கள் வெளிப்படுத்துகின்ற சொல்லி மனம் உடைந்து போன நிலை இருக்கின்றதா? மிகவும் வேதனைக்குரிய நிகழ்வு அது. மிகவும் மன காயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு அது புறக்கணிப்பு. நாம் நம்முடைய குடும்ப உறவுகளை, நம் நண்பர்களை புறக்கணிக்கின்ற பொழுது அவர்களை கொல்லாமல் கொலை செய்து கொண்டிருக்கின்றோம். நீ எனக்கு தேவையில்லை, உன்னுடைய இருப்பும் உன்னுடைய பிரசனம் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி ஒதுக்குகின்ற பொழுதோ, அவரிடம் இருக்கின்ற உடல் குறைபாடுகளையோ மனக்குறைபாடுகளையோ அல்லது நோய்களையோ சொல்லி அவர்களை உதாசீனப்படுத்துகின்ற போதோ, வயது முதிர்ந்தவர்களை, பெற்றோரை அவருடைய மூப்பின் காரணமாகவோ அல்லது அவருடைய இயலாமை காரணமாகவோ அவர்களை ஒதுக்கி வைப்பது, கண்டுகொள்ளாமல் இருக்கின்ற பொழுதோ, இந்த புறக்கணிப்பிலே வாடுகின்றவர்கள் மனமுடைந்த நிலையிலே நடைபிணமாய் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
இந்த சமுதாயம் பல்வேறு நிலைகளிலே புறக்கணிக்கின்றது. ஜாதி, மொழி, இனம் என்று சொல்லி புறக்கணிக்கின்றது. இருப்பவன் இல்லாத நிலையிலே புறக்கணிக்கின்றது. படித்தவன் பாமர் என்ற நிலையிலே புறக்கணிக்கின்றது. அழகு சார்ந்த நிலைகளிலே புறக்கணிக்கப்படுகின்றார்கள். இப்படி எத்தனையோ நிலைகளிலே மனிதன் புறக்கணிக்கப்பட்டு ம- மனமுடைந்த நிலையிலே மனநோயாளியாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஒரு சில நேரங்களிலே நம்மிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் எத்தனை பேர் இந்த மனநோயிலே நீங்கள் வாடிக்கொண்டிருப்பீர்கள். புறக்கணிக்கப்பட்ட நிலையிலே, அவமதிக்கப்பட்ட நிலையிலே, உதாசீனப்படுத்தப்பட்ட நிலையிலே வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். இதோ உங்கள் மனக்காயங்களை ஆண்டவரிடம் ஒப்படையுங்கள். ஆண்டவர் ஒருவரையும் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. ஆண்டவர் ஒருவரையும் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. அதை தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இஸ்ரேல் மக்கள் கடவுளை புறக்கணித்தார்கள். எங்களை ஆள்வதற்கு ஒரு அரசனை ஏற்படுத்து என்று சொல்லி அப்பொழுது கடவுள் சொன்ன வார்த்தை, இவர்கள் இறைவாக்கினராக உன்னை புறக்கணிக்கவில்லை, என்னை புறக்கணித்த என்று சொன்னாலும் கூட அவர்கள் விரும்பியதை செய்து கொடு என்று சொல்லி கடவுள் இறைவாக்கினருக்கு சொல்வதாக இருக்கின்றது. நாம் கடவுளை புறக்கணித்தாலும் கடவுள் நம்மை ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. ஆகவே பிறர் என்னை புறக்கணித்தாலும் என்னை ஏற்றுக்கொள்ள என் ஆண்டவர் இருக்கின்றார். இதுதான் திருப்பாடல் வரிகள் அழகாக சொல்கின்ற, உடைந்த உள்ளத்தாருக்கு அருகிலேயே ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை ஆண்டவர் தேற்றுகின்றார் என்று சொல்லப்படுகின்றது. நாம் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருந்தால் ஆண்டவரை பற்றிக் கொள்ளுங்கள். இப்படி மனிதனை புறக்கணிக்கின்ற நிகழ்வானது கடவுளையும் புறக்கணிக்கும் நிலைக்கு தள்ளப்படுகின்றது. உதாரணம் பார்க்கின்ற பொழுது மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஐம்பத்தி மூன்று இருக்கிற வசனங்களிலே அவருடைய சொந்த ஊர் மக்கள் இயேசுவை புறக்கணிக்கின்றார்கள். எல்லோரும் இயேசுவிடமிருந்து அற்புதங்கள் அதிசயங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர் சொந்த ஊர் மக்கள், இவர் யோசேப்பின் மகன் தானே, இவருடைய சகோதர சகோதரர் நம்மிடையே இருக்கின்றார்களே, இவருக்கு எப்படி இந்த வல்லமை வந்தது என்று சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பித்தார்கள். அந்த சொந்த ஊர் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள நம்பவில்லை, அவரை புறக்கணித்தார்கள். பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது தன் சொந்த குடும்பத்தாரால் யோசேப்பு புறக்கணிக்கப்படுகின்றார். அவர் கண்ட காட்சி, அவருடைய வெளிப்பாடுகளை வைத்துக் கொண்டு அவருடைய உறவுகள் அவர்களை புறக்கணிக்கின்றார்கள். இப்படி புறக்கணிப்பு மனிதர்களையும் கடவுளையும் புறக்கணிக்க நிலையிலே இருக்கின்றது. அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் சொல்லி காட்டுகின்றது. இஸ்ராயேல் மக்கள் தனக்குன்னு ஒரு அரசனை கேட்கின்றார்கள், ஆண்டவனை புறக்கணிக்கின்றார்கள். கடவுள் இஸ்ரவேல் மக்களை தேர்ந்தெடுத்தார். கண்ணின் கருவிழி போல அவர்களை காத்து வழி நடத்தினார். நான் உங்கள் கடவுளாக இருப்பேன், நீங்கள் என் மக்களாக இருப்பேன் என்று சொல்லி அவர்களை பாலும் தேனும் பொழியும் நாட்டிற்கு அவர்கள் அழைத்துச் சென்றார்.
செங்கடலை இரண்டாக பிரித்தார், கால்நடையாமல் நடக்கச் செய்தார். பகலிலே மேகத்தூணாகவும் இரவிலே நெருப்பு தூணாகவும் இருந்து அவர்களுக்கு துணையாக இருந்தார். அவர்களுக்கும் பகைவருக்கும் இடையே இருளை உண்டாக்கி பகைவர்களை நெருங்காமல் அவர்களை பாதுகாத்தார். நான் உங்களுக்காக போராடுவேன், உங்களுக்கு வெற்றி பெற்றுக் கொடுப்பேன் என்று சொன்ன கடவுள் இஸ்ரேல் மக்கள் சார்பாக போராடி எதிரிகளிடமிருந்து அவர்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அவர்கள் எங்கு சென்றால் அவர்களோடு இருந்து அவர் வழி நடத்துகிற தேவனாக இருந்தார். மன்னாவை பொழிந்தார், நீரை கொடுத்தார், தேவைகள் நிறைவேற்றி கொடுத்தார், பாதுகாப்பை கொடுத்தார். இப்படி எல்லாம் செய்தும் நிறைவு காணாத மனிதர்கள் மற்ற இனத்தைப் போல எங்களுக்கும் ஒரு அரசன் தேவை என்று சொல்லி மன்றாட ஆரம்பிக்கின்றார்கள். அன்பு சொந்தங்களே, இன்று நம்முடைய வாழ்வை அலசி பார்க்கின்ற பொழுது நாம் சொல்வோம், இஸ்ரேல் மக்கள் பெரும் தவறு செய்து விட்டார்கள் என்று சொல்லி. இன்று நாம் எப்படி நம்முடைய வாழ்வை அலசி பார்க்கின்ற பொழுது அவர்களைப் போலத்தானே நாமும். நாம் எத்தனையோ நேரங்களிலே நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றார் போல ஒரு சில காரியங்கள் நடைபெறவில்லை என்றால் திருப்பலி, திருஅருட்சாதனங்கள், திருப்பலி கொண்டாட்டங்கள், இறைவார்த்தை பகிர்வுகள் தேவையல்ல. புறக்கணிக்க ஆரம்பிக்கின்றேன். நான் ஜெபிப்பது எனக்கு கிடைக்கவில்லை, நான் மன்றாடுவது எனக்கு கிடைக்கவில்லை, நான் இதோ இந்த ஒன்பது வாரங்கள் ஒன்பது மாதங்கள் நோன்பு இருந்து நான் ஜெபித்தேன், எத்தனையோ தவம் இருந்து ஜெபித்தேன், எத்தனையோ ஒருத்தல்கள் இருந்து ஜெபித்தேன், எனக்கு செவிமடுக்கவில்லை. ஆகவே எனக்கு ஆலயம் தேவையல்ல, ஆண்டவன் தேவையில்லை என்று சொல்லி புறக்கணிப்பவர்களாக இருக்கின்றோம். அல்லது நாம் திருப்பலியில் நம்பிக்கை வைக்காமல், திருப்பலியில் வருகின்ற அருட்கொடைகளில் திருப்தி அடையாமல் மனிதர்களை தேடி ஓடுவது திருச்சபை புறக்கணிப்பது தானே. நாம் புறக்கணித்துக் கொண்டிருக்கின்றோமே. இஸ்ராயேல் மக்களை போலதான் நாமும் கடவுளையும் கடவுளுடைய அருட்கரங்களையும் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறோம். இப்படி புறக்கணிக்கப்படுகின்ற பொழுது நடப்பது என்ன? மத்தேயு நற்செய்தியிலே இயேசு தன் சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சொந்த மக்கள் அவரை புறக்கணிக்கின்ற பொழுது அவர் அங்கே அற்புதங்கள் பல செய்யவில்லை என்று சொல்லப்படுகிறது. கடவுள் நமக்கு கொடுக்கின்ற ஆசீரை நாமே இழந்து கொண்டிருக்கின்றோம். எப்படி இஸ்ராயேல் மக்கள் அரசனை தேடிக் கண்டவுடன் அவன் செய்வதையெல்லாம் இறைவாக்கு சொல்லி காட்டியும் எங்களுக்கு வேணும் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு பின்னர் அவர்கள் பட்ட நிலைகள் அடிமைகளாக சென்றது, எல்லாவற்றையும் இழந்து போனது, எருசலேம் அதிர்ச்சி இடிக்கப்பட்டது. இப்படி எல்லா விதமான தோல்விகளையும் எல்லா விதமான வேதனைகளையும் அவர்கள் தங்களிலே வருவித்துக் கொண்டதை போல நாமும் ஆண்டவனை புறக்கணிக்கின்ற பொழுது அருளை இழந்த மக்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சிந்தித்து பார்ப்போம், எந்த நிலையிலே நான் ஆண்டவனை புறக்கணித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், ஆண்டவனை விட்டு விலகி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் என என்னுடைய திறமை, என்னுடைய ஆற்றல் என்னிடம் இருப்பதும் எனக்கு தேவையானது சொல்லி மற்ற மக்களையோடு ஒப்பிட்டுக் கொண்டு நான் என்னுடைய சுகபோக வாழ்வில் நிலைத்துக் கொண்டிருக்கின்றேன். சிந்தித்து பார்ப்போம்.
அடுத்ததாக ஆண்டவனை புறக்கணிப்பதற்கு முன்னால் நம்மோடு இருக்கிற மனிதர்களை நாம் புறக்கணிக்க ஆரம்பிக்கின்றோம். ஒருவேளை உங்கள் குடும்ப உறவுகளை, உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களை அவருடைய நோயை கொண்டோ, வயது மூப்பை கொண்டோ, பலவீனங்களை கொண்டோ, உடல் குறைபாடுகளை கொண்டோ, அல்லது இயலாமைகளை கொண்டோ நாம் யாரையாவது புறக்கணித்து வேதனைப்படுத்தி இருந்தால் உண்மையிலேயே மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். அவர்களை அரவணைத்துக்கொள்ள அருள் புரிய அருள் வேண்டுவோம். ஆசி பெற்ற மக்களாயிருப்போம். புறக்கணிக்கப்படுகின்ற மனிதர்கள் நடைபிணங்களாக மாற்றப்படுகின்றார்கள். நம்மால் யாரும் புறக்கணிக்கப்படக்கூடாது. அதேபோல யாராவது நம்மை புறக்கணித்திருந்தால் நம்பிக்கையோடு இருப்போம். என் தேவன் என்னை ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை என்ற மனநிலையிலே கடவுள் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.
மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. உளம் என்னும் வீணை கரம் தேடுதே, உறவே நீ என்னில் ஸ்வரம் மீட்டவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.